அது படிப்பில் பெரிய துறைக்கு போனவங்களும் டிஸ்ட்ரிக்ட்லாம் போயிருக்காங்க, ஸ்போர்ட்ஸில் போனவங்களும் நிறைய பேர் இங்கே தான் போயிருக்காங்க. நமக்கு திறமை இருக்குது, அது எப்படி எடுத்துகிட்டு வரணுங்கிறதுக்காக தான், எப்படி எடுத்துட்டு வரணுங்கிறதுக்காக தான் எனக்கு தெரியல. இப்போ அது மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்துருச்சு. முன்னாடி தான் நிறைய எதுவும் இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க ஸ்போர்ட்ஸ்ல இதில் போனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, படிப்பில் இந்த மாதிரி எதுவும் இல்லை. இப்போ எல்லா துறையிலையும் எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்குது. அதை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்தி இன்னும் பெரிய லெவலில் ஆகணுங்கிறது என்னோட ஆசை. அது மட்டும் இல்லை, இங்க இருந்தா நிறைய நண்பர்கள் நிறைய கிடைப்பாங்க. எனக்கு வந்து நல்ல நண்பர்கள் வந்து எப்பவுமே வந்து கடைசி வரைக்கும் இருப்பாங்க. எனக்கு இப்போ வரைக்கும் அப்படி இருக்காங்க. இந்த ஸ்கூல் பருவத்தில் தான் உங்களுக்கு நல்ல நண்பர்கள் இருக்காங்க. அவங்க நீ என்னதான் தப்பு பண்ணாலும் கடைசி வரைக்கும் நீ எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அதை வந்து சுட்டி காட்டிக்கிட்டே இருப்பான். ஸோ அப்படிப்பட்ட நண்பர்கள் இருப்பாங்க. எல்லாரோட வாழ்க்கையிலும் ஒரு வழிகாட்டி இருப்பாங்க. என்னோட வாழ்க்கையில ஒரு வழிகாட்டி இருந்தார் எங்கள் அண்ணா. அந்த மாதிரி கண்டிப்பாக எல்லாரோட வாழ்க்கையிலும் ஒரு வழிகாட்டி கண்டிப்பாக வருவாங்க. ஸோ அவங்கள உதாசீனப்படுத்தாம எது நமக்கு கெட்டது நான் நல்லதுன்னு சொல்லி இப்போ நம்ம நம்மளுக்காக போராடுறாங்களோ அவங்களை கண்டிப்பாக மதிங்க, தப்பு வரைக்கும். நான் அந்த மாதிரி தான். எனக்கு எனக்கு நிறைய அடிபட்டு வந்திருக்கு. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு நாலு சர்ஜரி ஆயிருக்கு. ஒவ்வொரு சர்ஜரியும் ஒவ்வொரு வருஷம் பிரேக் ஆயிருக்கு. இருந்தாலும் நான் மறுபடியும் மறுபடியும் நல்லா பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னா, நான் அது மேலே வச்சிருக்க லவ். இப்பவும் சொல்கிறேன், நான் அது ஒரு துறை தேர்ந்தெடுக்கிறேன்னா நான் அது மேலே எவ்வளோ லவ் வச்சிருக்கேன்னா அது வந்து மறுபடியும் நான் பர்ஃபார்ம் பண்ணி காட்டுறப்போ எனக்கு தெரியும். ஏன்னா நான் அது மேலே அவ்வளோ அன்பு வச்சிருக்கேன். மற்றவங்களுக்காகவோ இல்லை வெளியில பார்க்குறாங்களோ அவங்களுக்காகவோ நான் நடிக்க மாட்டேன். எனக்காக நான் உண்மையாக இருந்ததுனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் சக்ஸஸ் பண்ண முடியுது. ஸோ நான் எதுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, நீ படிப்புலையா இருக்கட்டும் இல்லை ஸ்போர்ட்ஸ்லையா இருக்கட்டும், நீ எதுனாலும் தேர்ந்தெடு, ஆனால் அதுக்கு உண்மையாக இரு. அது கடினமாக உங்களுக்கு முடியாதுன்னு சொன்னால் அவங்க இந்த காலம் இந்த காலம் நீ பாட்டுக்கு போராடிக்கிட்டே இரு. இந்த பள்ளி பருவங்கள் நிறைய மெமரிஸ் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இங்கேருந்து தான் உங்கள் வாழ்க்கை.